Hello friends, THE SORNA RISE சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்கறது நல்ல ஒரு முளைக்கீரை கடையலுங்க. இது வந்து சின்ன குழந்தைகளுக்கு நம்ம சாதம் ஊட்ட ஆரம்பிச்சிருப்போம். இப்போ தான் ஒரு ஆறு ஏழு மாதத்துக்கு ஆகுது குழந்தைங்களுக்கு அப்படின்னாக்கா டாக்டர் வந்து கீரை சாதம் கொடுங்கன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஸ்டேஜில் இருக்கிற குழந்தைகள்லேருந்து நம்ம எல்லாருமே இந்த கீரை கடையில் சாப்பிட்லாங்க. பெரியவங்க வரைக்கும் ரொம்ப நல்லது. உடம்பு சூட்டை தணிச்சிட்டு குளிர்ச்சி கொடுக்குங்க. குழந்தைகளுக்கு ஃப்ரீயாக மோஷன் போகும் இந்த இது நீங்கள் கொடுத்தீங்கன்னா. அதனால நம்ம வாரத்தில் ஒரு மூணு டைமாவது நம்ம வந்து கீரை கொடுக்கணுங்க. அதுவும் முளைக்கீரை ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா அவங்களுக்கு ஈஸியாக வந்து டைஜஸ்ட் ஆகும். இப்போ இது வந்து நம்ம கீரை எப்போவுமே அலசுறது வந்து ரொம்ப முக்கியங்க. மண் வந்து நல்லா போகணும். அதுக்கு வந்து நல்ல ஒரு உயரமான பாத்திரமோ இல்லை நல்ல அகலமான பாத்திரமோ எடுத்து நீங்கள் தண்ணி நிறைய விட்டு நல்லா கையினால் இப்படி வந்து நீங்கள் அலசிட்டு தான் எடுக்கணும். இது மாதிரி ஒரு மூணுலேருந்து நாலு முறையாவது நீங்கள் அலசணுங்க. அப்போ தான் அந்த மண் போகும். ஃபஸ்ட்டு டைம் அலசும் போது மட்டும் நீங்கள் உப்பு போட்டு ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் அப்படியே ஊற விட்டுருங்க ஃபுல்லாகவே. அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து த்ரீ டு ஃபோர் டைம்ஸ் வந்து நம்ம வாஷ் பண்ணுங்க. அப்போ இந்த மாதிரி தேவையில்லாத பார்ட்டிகல்ஸ் இந்த பாருங்கள், இந்த மாதிரி நல்லா உயரமாகவும் அகலமாகவும் இருக்கணும். இது ஒரு கட்டு கீரைங்க. இந்த பாருங்கள், இந்த மாதிரி நம்ம கிள்ளி இருந்தால் போதும். தண்டு பகுதியை கீழே போட்டுடலாம். ரொம்ப இது வந்து பிஞ்சான கீரைங்க. இதுதான் இந்த கடைகளுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் முத்துனதாக இருந்துச்சுன்னா நீங்கள் கூட்டு தான் வைக்கலாம். நம்ம சேனலில் ஏற்கனவே நம்ம கீரை கூட்டு போட்டிருக்கோம். நல்ல சரவணபவன் ஸ்டைலில், ஹோட்டல் ஸ்டைலில் ஒரு கீரை கூட்டு போட்டிருக்கோம். அதையும் கூட நீங்கள் உங்களுக்கு டைம் இருக்கும்போது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த மாதிரி நம்ம வந்து தண்ணி வந்து நான் ஒரு நூறு எம்எல் தாங்க விட்டுருக்கேன். இது வந்து இந்த கீரை வந்து எப்போவுமே நம்ம கீரை வேக வைக்கும்போது ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க. ஏன்னா இதுவே கொஞ்சம் தண்ணி விடுங்க. இப்போ இதுக்கு வந்து நான் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் போட்டுக்கிறேன். இது ரொம்ப இருக்கிறதுலே சிம்பிளான மெத்தடுங்க இந்த கடையில் செய்கிறது. இதுக்கு ஒரு நாலஞ்சு ப இது அந்த சாம்பார் வெங்காயம் இருக்கும்ல, அது வந்து நாலஞ்சு நம்பர் அந்த அளவுக்கு நீங்கள் போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். முழுசாகவே போட்டுக்கலாம். மூணுலேருந்து நாலு பல் வந்து பூண்டுங்க, வெள்ளை பூண்டு. இதுவும் போட்டுட்டிங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு ஏதாவது சின்ன பூச்சிகள் நம்ம நல்லா கழுவி அலசிடுறோம், இருந்தாலும் இது வந்து போடுறதுனால அந்த மாதிரி அந்த மாதிரி பூச்சிகள்லாம் இல்லாமல் இருக்கும், உடம்புக்கு உள்ளே போகும்போது நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நம்ம அதுவும் சேர்த்துக்கிறோம். இப்போ தண்ணி நம்ம ரொம்ப கம்மியாக தான் விட்டுருக்கோம். நூறு எம்எலுக்கும் குறைவாக தான் நான் ஊற்றிருக்கேன். இப்போ இந்த பாருங்கள், வெந்த உடனே நம்ம இந்த மாதிரி திருப்பி விடணும். அப்போது நல்லா ஃபுல்லாக கடாய் ஃபுல்லும் இருந்துச்சு பாருங்கள். இப்போ அது அப்படியே உங்களுக்கு நல்லா வந்து சுருங்கி போயிடும் பாருங்கள். தண்ணி அதுலேருந்து எவ்வளோ விட்டுருக்கு பாருங்கள். நாம் விட்ட தண்ணி ரொம்ப கம்மி கடாயில் போட்டது. ஆனால் இப்போ அது எவ்வளோ தண்ணியை விட்டுருக்கு பாருங்கள். இப்போ இந்த அளவுக்கு இது தண்ணி சுண்டுற அளவுக்கு இருந்தாலே போதுங்க, அதுவே வெந்துடும். உங்களுக்கு அஞ்சே நிமிஷம்தான் ஆகும் இந்த கீரை செய்கிறதுக்கு. இப்போ உங்களுக்கு நம்ம திருப்பி போடும்போதே அந்த பூண்டு அந்த வெங்காயம் இதெல்லாமும் நல்லா வெந்து போயிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வெந்தாலே போதுங்க.
இதை வந்து இப்போ நல்லா நீங்கள் ஆற வச்சுட்டு தான் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு லைட்டாக விப்பரில் போட்டு ஒரு ரெண்டே ரெண்டு முறை நீங்கள் அடிச்சிங்கன்னா போதுங்க. பாருங்கள், தண்ணி இப்போ நல்லா ஓரளவுக்கு வத்திடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு ஆற வச்சுருங்க. அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு ரொம்பவும் ஃபைனாக அரைச்சிட்டிங்கன்னா சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காதுங்க. அதனால் கொஞ்சம் வந்து நம்ம விப்பரில் போட்டு நீங்கள் அடிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். குழந்தைகளுக்கு கொடுக்குறதா இருந்துச்சுன்னா ஒரு சொட்டு நெய் போட்டுட்டு நம்ம வந்து இந்த மாதிரி மிக்சி ஜாரில் போட்டு ரைஸையுமே அடிச்சுட்டு அதுக்கப்புறமா சின்ன குழந்தைகள்னா அப்படி சொல்கிறேன், மிக்சியில் போட்டு நீங்கள் சாதத்தையும் போட்டே நீங்கள் அடிச்சுட்டு அப்புறம் கொடுக்கலாம். இந்த மாதிரி நம்ம கீரைக்கு எப்போவுமே லாஸ்ட்டில் அடுப்புலேருந்து இறக்குனதுக்கு அப்புறம் தான் உப்பு போடணுங்க. இப்போ நான் அந்த பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கணும் கன்சிஸ்டன்சி. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. குழந்தைகளுக்கு கொடுக்குறதுனா நீங்கள் அப்படியே மிக்சி ஜாரில் போட்டு ஒரு சுற்றி சுற்றிட்டு கொடுங்க. இது ரொம்ப டேஸ்ட்டும் நல்லாயிருக்குங்க. நான் இதுக்கு முள்ளங்கி பொரியலும் உருளைக்கிழங்கு பொரியலும் வச்சுருக்கேன் பெரியவங்களுக்கு. குழந்தைங்களுக்கு நம்ம முட்டையோடு சேர்த்து கொடுக்கலாம். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye friends.